அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹலோ கைஸ், இன்னைக்கு T N E G A வெப்சைட்டில் Legal Heir Certificate, அதாவது சட்டப்பூர்வ வாரிசு சான்றிதழ் எப்படி விண்ணப்பிக்கலாம்னு பார்க்கலாம். இந்த சர்டிஃபிகேட் எதுக்காக விண்ணப்பிக்கிறோம்னு முதல்ல பார்த்துடலாம். சட்டப்பூர்வ வாரிசு சான்றிதழ், ஆங்கிலத்தில் Legal Heir Certificate. ஒரு குடும்பத்தின் தலைவர் அல்லது குடும்ப உறுப்பினர் இறந்துட்டார்னா அவரோட மனைவி அல்லது கணவர் அல்லது மகன் அல்லது மகள் அல்லது தாய் இவங்கெல்லாம் அந்த நபரோட சட்டப்பூர்வ வாரிசுங்கள் ஆவாங்க. இந்த வாரிசுங்களுக்கெல்லாம் இவங்க தான் சட்டப்பூர்வமான வாரிசுங்கன்னு அரசு கொடுக்கக்கூடிய சான்றிதழ் தான் Legal Heir Certificate. இந்த நபர்ல யாராவது ஒருத்தர் விண்ணப்பிச்சாலே இவங்க எல்லாருடைய பேரும் அந்த சர்டிபிகேட்ல வந்துடும். இதன் மூலமா இறந்தவரோட பெயர்ல இருக்கக்கூடிய அசையும் அசையா சொத்துக்களும் அவர் பெயரில் இருக்கக்கூடிய உரிமைகளும் அவருடைய வாரிசுகளின் பெயர்ல மாற்றிக்கொள்ளலாம். உதாரணமா மின் இணைப்பு, வீட்டு வரி, தொலைபேசி இணைப்பு, பட்டா, வங்கி கணக்கு, இது தவிர இது போன்று இருக்கக்கூடிய மற்ற ஆவணங்கள் அல்லது உரிமைகள் இவை அனைத்தும் இறந்தவருடைய வாரிசுகளின் பெயர்களில் மாற்றிக்கொள்ளலாம். அதுவே இறந்தவர் ஒரு அரசு ஊழியராக இருந்தால் அவருடைய குடும்பத்திற்கு ஓய்வூதியமும் கருணை மற்றும் தகுதியின் அடிப்படையில் அவர் குடும்பத்தின் வாரிசுகளில் ஒருவருக்கு அரசு பணி நியமனம் இந்த சட்டப்பூர்வ வாரிசு சான்றிதழ் மூலம் வழங்கப்படுகிறது. இதற்காகத்தான் இந்த சட்டப்பூர்வ வாரிசு சான்றிதழ் இறந்தவருடைய வாரிசுகள் கண்டிப்பாக வாங்கணும். சரி, இந்த சான்றிதழ் வாங்குவதற்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ், அதாவது ஆதாரங்கள் வேணும்னு பார்க்கலாம்.
மொத்தம் இங்கே பதினாறு வகையான டாக்குமெண்ட் சொல்கிறாங்க. இந்த பதினாறு டாக்குமெண்ட்டும் நாம் சப்மிட் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. இறந்தவருடைய உறவு முறைகளுக்கு ஏற்றாற் போல இந்த பதினாறு வகையான டாக்குமெண்ட்ல ஏதாவது சிலவற்றை நாம் சப்மிட் பண்ணணும். அதுக்காகத்தான் இந்த பதினாறு வகையான டாக்குமெண்ட் கொடுத்துருக்காங்க. இது தவிர அப்ளை பண்ணும்போது அப்ளிகேஷன் ஃபீ அறுபது ரூபாய் நாம் அரசாங்கத்துக்கு செலுத்தணும். சரி, எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கூகுள் சர்ச் இன்ஜினில் TNEGAன்னு சர்ச் கொடுத்து வரக்கூடிய ரிசல்ட்டில் TNEGA டிஎன்ஜிஓவின்ற லிங்கை செலக்ட் பண்ணுறேன். இந்த வெப்சைட்டில் துறை உள்நுழைவு, பயனாளர் உள்நுழைவுன்னு ரெண்டு இருக்குது. நான் துறை உள்நுழைவு, அதாவது பிரான்சிஸ் ஐடி மூலம் விண்ணப்பிக்கிறேன். என்னோட யூசர் ஐடி, பாஸ்வேர்ட் மற்றும் கேப்சா இது மூணுத்தையும் டைப் பண்ணி லாகின் பண்ணுறேன். ஸ்க்ரால் டவுன் பண்ணிட்டு வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறேன். என்னோட ஐடி லாகின் ஆயிடுச்சு. Legal heir certificate revenue டிபார்ட்மெண்ட்டில் அப்ளை பண்ணணுங்கிறதுனால அந்த டிபார்ட்மெண்ட்டை செலக்ட் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் பேஜில் இல்லாமல் செகண்ட் பேஜில் legal heir certificate இருக்குது, அதை நான் செலக்ட் பண்ணுறேன். இந்த டீட்டெயில்ஸ்லாம் நாம் ஏற்கனவே பார்த்தது தான். அதனால் நேரடியாக ஸ்க்ரால் டவுன் பண்ணிட்டு வந்து ப்ரொசீட் கொடுத்துட்றேன். இறந்தவருடைய வாரிசுகளில் யாராவது ஒருத்தருடைய கேன் நம்பரை போட்டு இந்த சான்றிதழுக்கு விண்ணப்பிக்கலாம். நான் ஒரு can number type பண்ணி சர்ச் கொடுக்குறேன். அந்த கேன் நம்பருக்கான டீட்டெயில்ஸ் கீழே டிஸ்பிளே ஆகுது. அதை செலக்ட் பண்ணிட்டு ப்ரொசீட் கொடுக்குறேன். அவருடைய டீட்டெயில்ஸ்லாம் இங்கே டிஸ்பிளே ஆகுது. இது தவிர இந்த நபருக்கு திருமணம் ஆகிவிட்டதா இல்லையான்னு கேட்குறாங்க. அதுக்கு எஸ் கொடுக்குறேன். Whether the applicant is the parent of the deceased biological guardian, அதாவது இந்த விண்ணப்பதாரர் இறந்தவருடைய பெற்றோரான்னு கேட்குறாங்க. உங்களுடைய அப்ளிகேஷனில் அந்த மாதிரி இருந்தால் எஸ் கொடுங்க. இவர் வந்து இறந்தவருடைய பெற்றோர் கிடையாது, இறந்தவருடைய மகன்றதுனால நோ கொடுக்குறேன்.
அடுத்து if legal guardian obtain any certificate, அதாவது சட்டப்பூர்வ பாதுகாவலர் சர்டிஃபிகேட் ஏதாவது வாங்கி வச்சிருக்காங்களான்னு கேட்குறாங்க. அதுக்கு நான் இல்லைன்னு கொடுக்குறேன். அப்படி ஏதாவது வாங்கி வச்சிருந்தா எஸ் கொடுங்க. கீழே ஸ்க்ரால் டவுன் பண்ணிட்டு வரேன். டிசீஸ்டு டீட்டெயில்ஸ், அதாவது இறந்தவருடைய விவரங்கள் இந்த இடத்துல நாம போடணும். நேம் ஆஃப் the deceased, இறந்தவருடைய பெயரை இங்கே போடணும், தம் ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும். அடுத்து இறந்தவருடைய பாலினத்தை தேர்வு செய்யணும். நான் ஆண்னு தேர்வு செய்கிறேன். அவருடைய திருமண நிலையை தேர்வு செய்யணும். நான் மேரிடுன்னு தேர்வு செய்கிறேன். Whether the deceased is having two wives, அதாவது இறந்தவருக்கு இரண்டு மனைவிகள் இருக்காங்களான்னு கேட்குறாங்க. அப்படி இருந்தா எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோ கொடுத்துருங்க. நான் நோ கொடுக்குறேன். Father name of the deceased, இறந்தவருடைய தந்தை பெயர் கேட்குறாங்க. அதை ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் இங்க டைப் பண்ணணும். அடுத்து mother's name of the deceased, அதாவது இறந்தவருடைய தாயின் பெயரை ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் டைப் பண்ணணும். அடுத்து place of death, date of death, death certificate number, இது மூணுத்தையும் இறந்தவருடைய டெத் சர்டிபிகேட்ல இருக்கிற மாதிரி டைப் பண்ணுங்க. அடுத்து இறந்தவருடைய முகவரியை டைப் பண்ணணும். மாவட்டம், வட்டம், கிராமம் இதெல்லாம் தேர்வு செஞ்சுட்டு தெருப்பெயரை ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் வீட்டு நம்பரையும் பின்கோடையும் டைப் பண்ணணும். ஸ்ட்ரீட் நேம்னு இருக்கிற இடத்துல ஸ்ட்ரீட் நேம் மட்டும் போடுங்க. அந்த இடத்துல டோர் நம்பர் போட வேணாம். பில்டிங் டோர் ஆர் பிளாட் நம்பர்னு வர இடத்துல வீட்டோட நம்பரை போடுங்க. கீழே ஸ்க்ரால் டவுன் பண்ணிக்கிறேன். அடுத்து legal heirs of the deceased, whether there are any legally adopted heirs, அதாவது இறந்தவர் சட்டப்பூர்வமா யாரையாவது தத்தெடுத்திருக்காரான்னு கேட்குறாங்க. அப்படி இருந்தா எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோ கொடுத்துருங்க. கடைசியா இறந்தவருடைய சட்டப்பூர்வ வாரிசுகளின் பெயர்களை இந்த இடத்துல சேர்க்கணும். அவங்க பெயர், அவங்களுடைய வயசு, அவங்க இறந்தவருக்கு என்ன உறவு முறை, அவங்களுக்கு திருமணம் ஆகிவிட்டதா இல்லையா, அவங்க உயிரோடு இருக்காங்களா இல்லையா, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் டைப் பண்ணி அவங்க ஒவ்வொருத்தர் பெயரையும் சேர்க்கணும். இறந்தவருடைய முதல் வாரிசா அவருடைய மனைவி அல்லது கணவன் பெயரை போட்டுட்டு அதுக்கு அடுத்த வாரிசுங்களா அவங்களுடைய பிள்ளைகளின் பெயரை போடலாம். இவருடைய மனைவியின் பெயரை முதல்ல சேர்த்துடுறேன். இவரோட பெயரை டைப் பண்ணி அவங்களுடைய வயசை டைப் பண்ணி அவங்க இறந்தவருக்கு என்ன உறவு முறைன்னு தேர்வு செய்கிறேன். இந்த நபர் இறந்தவருடைய மனைவின்னு தேர்வு செய்கிறேன். இறந்தவருடைய மனைவியோட திருமண நிலை என்னன்னா விடோன்னு தேர்வு செஞ்சு இறந்தவருடைய மனைவியும் இறந்துட்டாங்கன்றதுனால டெட்னு செலக்ட் பண்ணி ஆட் கொடுக்குறேன். இறந்தவருடைய மனைவியின் பெயர் இங்கே ஆட் ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்தடுத்து வாரிசுங்களின் பெயர்களை தொடர்ந்து ஆட் பண்ணிட்டு வரேன் பாருங்க. இந்த நபர் இறந்தவருடைய முதல் மகன்றதுனால சன் ஆஃப் the டிசீஸ்டுன்னு செலக்ட் பண்ணிக்கிறேன். அவரோட திருமண நிலையை மேரிடுன்னு செலக்ட் பண்ணிக்கிறேன். அவர் அலைவ்னு செலக்ட் பண்ணிக்கிறேன். ஆட் கொடுத்துட்றேன். இந்த இடத்துல இறந்தவருடைய ஒய்ஃபுக்கு நாற்பத்தாறு வயசுன்னும் இறந்தவருடைய மகனுக்கு ஐம்பத்தி நாலு வயசுன்னு இருக்கிறத நீங்க பாக்குறீங்க. இதுல ஒரு குழப்பமும் அவங்களுக்கு தேவையில்லை. இறந்தவருடைய மனைவி அவங்களுடைய நாற்பத்தி ஆறாவது வயசுலயே இறந்துட்டாங்கன்றதுனால அவங்க டெத் சர்டிஃபிகேட்ல என்ன வயசு இருக்கோ அதையே போட்டிருக்கிறேன். தொடர்ந்து அடுத்த வாரிசுங்கள் பெயரை சேர்க்கிறேன். இந்த நபரும் இறந்தவருடைய மகன்றதுனால சன் ஆஃப் the டிசீஸ்டுன்னு செலக்ட் பண்றேன். அவருடைய திருமண நிலை மேரிடுன்னு செலக்ட் பண்ணி லிவிங் ஸ்டேட்டஸை அலைவ்னு செலக்ட் பண்றேன். ஆட் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இறந்தவருடைய நான்கு வாரிசுங்களை இங்கே சேர்த்துட்டேன். இப்போ ஃபைனலாக சப்மிட் கொடுக்குறேன். சப்மிட் கொடுத்ததும் என்னென்ன டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணணுமோ அதுக்கான டீட்டெயில்ஸ்லாம் வந்து இங்கே டிஸ்பிளே ஆகுது. இந்த இடத்துல மொத்தம் ஆறு டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணலாம். அதில் ஆறாவது டாக்குமெண்ட் வந்து ஆப்ஷனலாக கொடுத்துருக்காங்க. நம்ம ஆறையுமே அப்லோட் பண்ணிடலாம். First Address of the deceased where he ordinarily resided before death, any one from the below document லிஸ்ட்னு சொல்லியிருக்காங்க. அந்த பிலோ டாக்குமெண்ட் லிஸ்ட்ன்றது இதுதான்: voter I D, passport, driving licence, Aadhaar number, bank passbook, postal saving book, pension payment order. இந்த ஏழு டாக்குமெண்ட்ல ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டு நாம் அப்லோட் பண்ணணும். அட்ரஸ் ஆஃப் the டிசீஸ்டுன்ற select பண்ணிக்கிட்டு டாக்குமெண்ட் நம்பர் ஒன்றுன்னு செலக்ட் பண்ணிக்கிட்டு ஆட் கொடுக்குறேன். அவருடைய ஆதார் செலக்ட் பண்ணிக்கிட்டு ஓப்பன் கொடுக்குறேன். அப்லோட் கொடுக்குறேன். அப்லோடட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடுச்சு. ரெண்டாவது marriage registration certificate or passport or voter I D or Aadhaar cards or N P R data to establish ரிலேஷன்ஷிப்ன்ற டாக்குமெண்ட்டை செலக்ட் பண்ணி டாக்குமெண்ட் நம்பர் ரெண்டுன்னு செலக்ட் பண்ணிக்கிட்டு இறந்தவருடைய வாரிசுங்களோட டாக்குமெண்ட்டை செலக்ட் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். இதே மாதிரி வாரிசுங்களோட எல்லா டாக்குமெண்ட்டுக்கும் டாக்குமெண்ட் நம்பர் அசைன் பண்ணிக்கிட்டு ஆட் கொடுக்குறேன். அதுக்கப்புறமா செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து அதை இறந்தவருடைய வாரிசு கையில் கொடுத்து கையெழுத்து வாங்கிக்கிறேன். அதை ஸ்கேன் பண்ணி திரும்ப இங்கே அப்லோட் பண்ண போகிறேன். இங்கே டவுன்லோட் ஆகுது. செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் ஓப்பன் பண்ணியாச்சு. அதை பிரிண்ட் கொடுக்குறேன். பிரிண்டர் செலக்ட் பண்ணிக்கிட்டு பிரிண்ட் கொடுத்துட்றேன். அடுத்து birth certificate of all the children or T C of all the children ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டு டாக்குமெண்ட் நம்பர் மூணுன்னு செலக்ட் பண்ணிக்கிட்டு இறந்தவருடைய வாரிசுகளோட school T C or birth certificate இது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்றத்தை அப்லோட் பண்ணணும். நான் ஒவ்வொரு வாரிசோடதும் அப்லோட் பண்ணுறேன்.
ஒருத்தரது அப்லோட் பண்ணிட்டேன். அதே மாதிரி மற்றவங்களுக்கும் அப்லோட் பண்ணிடுறேன். நாலாவது death certificate of the deceased, இறந்தவருடைய death சர்டிஃபிகேட்டை இங்கே அப்லோட் பண்ணணும். அதுக்கு நாலு நம்பர் அசைன் பண்ணிக்கிட்டு இறந்தவருடைய டெத் சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ணுறேன். அடுத்து செல்ஃப் டிக்ளரேஷன் ஆஃப் அப்ளிகன்ட்ன்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கிட்டு டாக்குமெண்ட் நம்பர் அஞ்சுன்னு அசைன் பண்ணிக்கிட்டு ஆட் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஸ்கேன் பண்ணி சேவ் பண்ணியிருக்கக்கூடிய செல்ஃப் டிக்ளரேஷனை செலக்ட் பண்ணி ஓப்பன் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். அதுவும் அப்லோடு சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடுச்சு. கடைசியாக டெத் சர்டிஃபிகேட் ஆஃப் பேரண்ட்ஸ், இது வந்து ஆப்ஷனல் தான். இறந்தவருடைய பேரண்ட்ஸோட டெத் சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. அது இவங்க கிட்ட இல்லை, அதனால அதை நான் அப்லோட் பண்ணலை. ஓகே, நீங்கள் கேட்டிருக்கக்கூடிய ஆறு டாக்குமெண்ட்ல அஞ்சு விதமான டாக்குமெண்ட் இறந்தவருடைய வாரிசுகள் அப்லோட் பண்ணிட்டேன். கீழே ஸ்க்ரால் டவுன் பண்ணிட்டு வரேன். ஓகே, மொத்தம் பதிமூணு டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே மேக் பேமெண்ட்டுன்ற ஆப்ஷன் ஓப்பன் ஆகியிருக்கும். அதை கிளிக் பண்ணால் பேமெண்ட் ஆப்ஷன் கேட்கும். மேக் பேமெண்ட்டுன்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணுறேன். ஓகே கொடுக்குறேன். பேமெண்ட் டீட்டெயில்ஸ் இங்கே டிஸ்பிளே ஆகுது. ஐ அக்ரின்ற செக் பாக்ஸை கிளிக் பண்ணி மேக் பேமெண்ட் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா your payment was சக்ஸஸ்ஃபுல்னு message வந்துருச்சு. ஆனால் ஒரு எரர் மெசேஜ் வந்திருக்கு. We have received your payment but your application could not be processed at that moment. Please check the transaction status under pending transaction menu after twenty four hours. இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு பெண்டிங் டிரான்சாக்ஷன் மெனுவில் போயிட்டு ஸ்டேட்டஸ் செக் பண்ணிக்க சொல்கிறாங்க. க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஓகே, இன்னைக்கு T N E G A வெப்சைட்டில் Legal Heir Certificate எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்தீங்க. இந்த சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் தேவைன்றதை பார்த்தீங்க. இந்த சர்டிஃபிகேட் எதுக்காக அப்ளை பண்ணுறன்றதை பார்த்தீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you guys.